Hi, hello, welcome back to பசுமை மந்திரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விவசாயத்தை பத்தி பார்க்க போறோம். ஹலோ சார், இவர் தான் மிஸ்டர் பழனிவேல். சார், நீங்க வந்து இந்த விவசாயத்தை எவ்வளோ நாளா பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த நேரடி நெல் வந்து ஒரு 4 வருஷமா பண்ணியிருக்கேன் மேடம். நான் வந்து இங்கே செய்யூர் பக்கத்தில் 196 நல்லூர், மதுராந்தகம் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம் இது.
ஆ. ஓகே. Okay sir.
நான் தொடர்ந்து இந்த 4, 5 வருஷமா இதை இதே நான் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க.
ஈல்டு எப்படி வருது? ஆ.
அதே பார்த்தீங்கன்னா விதையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏக்கருக்கு சாதா நடுவுனா ஒரு பை 25 கிலோ விதை ஆகும்.
ஓகே.
ஆனால் நேரடி நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோலேருந்து 20க்குள்ளே தான் ஆகும்.
ம்.
இதுவே நம்ம எல்லா ஹோல்ஸும் எடுத்து விட்டா 20 கிலோ ஆகும்.
ம்.
ஒன்னாட்ட ஹோல்ஸ் அடைச்சி விட்டோம் அப்படின்னா 12 கிலோலேருந்து 15 கிலோ வரைக்கும் தான் ஒரு ஏக்கருக்கு யூஸ் ஆகும்.
ம். இப்போ எல்லா ஹோல்ஸும் எடுத்துட்டு விடுறது பெஸ்ட்டா? இல்ல வந்து ஒரு ஹோல்ஸ க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஹோல்ஸ்ல விடுறது நல்லா இருக்குமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை காலன்றதுனால எல்லா ஹோல்ஸும் பண்ணி ஓப்பன் பண்ணி விடுறது நல்லதுங்க.
ம். ம்.
வெய்ய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன்னாட்ட ஒரு ஹோல்ஸ் அடைச்சி விடலாம். ஏன்னா அப்போல்லாம் மழை இருக்காது, டேமேஜ் ஆகாது.
ஆ. ஓகே.
இப்போ மழை காலன்றதுனால டேமேஜ் ஆகும்.
ஆ.
அதனால நம்ம எல்லா ஹோல்ஸும் எடுத்து விடுறது நல்லது.
ஆ, சரிங்க சார். இப்போ சாதா கை நடவுக்கும், இந்த Drum சீடுக்கும் செலவு எப்படி இருக்கும்?
அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்று விட்டுட்டு அதை பறிக்கிற கூலி, திருப்பி அதை எடுத்துன்னு வந்து கழனியில் போடுற கூலி, அப்புறம் அதை பெண்ணால் வச்சு நடணும் நம்ம.
ம். ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 18லேருந்து 20 ஆள் கேட்பாங்க.
ம். ம்.
ஒரு ஆளுக்கு 250 ரூபான்னு கணக்கு பண்ணிங்கன்னா 20 ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் ஆகும் ஒரு ஏக்கருக்கு பெண்ணாளுக்கு மட்டும்.
ஓகே. ம்.
இதில் நாற்று பறிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 800லேருந்து 1000 முச்சு யூஸ் ஆகுங்க.
ம்.
1000 முச்சுன்னு கணக்கு பண்ணால் 2 50 பண்ணால் 2500 ரூபாய் ஆகும்.
ஓகே.
7500 ரூபாய் ஆகுது. அந்த 7500 ரூபாய் செலவு இல்லை.
ம். ம்.
இது என்னன்னா இது முளைச்சி வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா புல்லு முளைக்கும்.
ம்.
<coughs> 18லேருந்து 20 நாளுக்குள்ள களைக்கொல்லி அடிக்கிறோம்.
ஓகே.
அதே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில கழனிலாம் பார்த்தீங்கன்னா, நெல் விதையும், பில்லும் ஈவனா சமமா இருக்கு முளைக்கும்.
ம்.
அதேமாரி கழனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 8 நாள்ல கவுன்சில் ஆக்ட்ன்னு ஒரு களைக்கொல்லி இருக்கு.
ஓ.
மணல்ல கலந்து போடுறது.
ஆ.
அத கலந்து போட்டோம் அப்படின்னா, 8 நாள் கழிச்சு போட்டோம் அப்படின்னா, அந்த புல்லு 1, 2 முளைச்சதும் இது களையும் கண்ட்ரோல் ஆயிடும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல ஆக்சுவலா யூஸ் பண்ற மாரி தான் அந்த மருந்து 20 நாள், 25 நாளுக்குள்ள ஒரு மருந்து போடுவோம்.
ம்.
எப்படி நம்ம பேடி நெல்லுக்கு வந்து எப்படி எப்படிலாம் நம்ம மருந்து போடுறோமோ, அதோட இது ஒரு மருந்து கம்மியாகும்.
கம்மியாகும்.
நேரடி கொள்முதல் வந்து ஒரு இது வந்து கம்மியாகும்.
ம்.
2வது வந்து பார்த்தீங்கன்னா, இது இப்ப அப்ப தொடர்ந்து ஆளுங்க நடுறதுக்கும், இந்த பயிர் நம்ம நேரடி நெல்லுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அவங்களது வந்து நெருங்க இருக்கும்.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா, நேரடி நெல் வந்து சால சாலையா இருக்கும். இதனால என்ன ஆகும்னா, காத்து ஓட்டி, காத்து வந்து நல்லா பயிர் வந்து இது பண்ணி தூர் நல்லா வெடிக்கும்.
ம். ம். கெளப்பு தூர் நல்லா வரும்.
தூர் நல்லா வரும்.
ஓகே.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கதிரும் நல்லா இருக்கும். வளமா இருக்கும். கை நடுவுக்கும் நீங்க நேரடி நெல்லுக்கும் பார்த்தீங்கன்னா, கதிர் நல்லா தரமா இருக்கும்.
தரமா இருக்கும். செலவும் கம்மியாகும்.
செலவு கம்மியாகும்.
அதனால தைரியமா இத பண்ணலாம்.
பயிரிடலாம். பயிர்.
நீங்க விவசாயம் வந்து எத்தன வருஷமா விவசாயத்துல அனுபவம் உங்களுக்கு?
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எங்க அப்பா வந்து ஒரு அவரு பயிர் வச்சிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு 40 வயசு ஆகுது. எனக்கு இப்போ வரைக்கும் எங்க அப்பா கூட வந்து விவசாயம் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஆனா நேரடி கொள்முதல் நேரடி நெல் விதைப்பு வந்து இப்போ ஒரு 5 வருஷமா பண்ணியிருக்கேன்.
நெ ஆ.
என்ன பார்த்துட்டு இப்போ சுற்று வட்டாரத்துல இருக்கிற இங்க பக்கத்து ஊர்ல விவசாயிங்க எல்லாருமே இந்த Drum வாங்கின்னு போய் அவங்களும் நம்மள மாரி விதைச்சு, அவங்களும் பயிர் வைக்கிறாங்க.
ஆ. ம். ஆ. சரிங்க சார். இப்போ இது நேரடி நெல் ஏக்கருக்கு எத்தன மூட்டை நெல்லு வரும்? கையால நட்டோம்னா எத்தன மூட்டை நெல்லு வரும்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தோராயமா எல்லாத்துலயும் ஆவரேஜா 30 மூட்டை வரும்.
ம்.
ஒரு இடம் பயிர் வச்சா 30 மூட்டை வரும்.
ம்.
அதே 30 மூட்டை இதுல நேரடி நெல்லுலயும் வரும்.
ம்.
ஈல்டெல்லாம் வந்து குறையாதுங்க.
நீங்க நீங்க ஹையஸ்ட் எவ்ளோ மூட்டை அறுத்துருப்பீங்க?
நான் வந்து 35லேருந்து 38 மூட்டை வரைக்கும் அறுத்துருக்கேன்.
அறுத்துருக்கீங்க.
அறுத்துருக்கேன்.
செலவும் கம்மியா தான் ஆகுது.
கம்மியா இருக்கும்.
அதனால விவசாயிங்களுக்கு லாபம்.
ஆனா அதனால நெறைய பேர் பார்த்துட்டு பயிர் வைக்கிறாங்க.
பயிர் வைக்கிறாங்க. இந்த ஆள் பற்றாக்குறை அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப மிச்சமாகுதுல்ல.
ஆ ஆமா. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளு 2 ஆளு இருந்தா Drum சீட் வலிச்சிடலாங்க.
ஆ.
அது வந்து எப்படின்னா, நாத்து பறிக்கிறதுக்கு ஆள் வேணும். அத எடுத்துன்னு போய் கழனில போட ஆள் வேணும். அத நடுறதுக்கு ஆள் வேணும்.
ஓகே.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில விவசாயத்துக்குன்னே வரமாட்றாங்க.
வரமாட்றாங்க.
சேத்துல கால வைக்க மாட்றாங்க.
ம்.
எல்லாம் என்ன பிரச்சனை, நான் டிகிரி முடிச்சிருக்கேன், அது முடிச்சிருக்கேன் அப்படின்ற மாரி வேலைக்கு போகணும் அப்படின்னு பார்க்குறாங்களேங்காண்டி, கையில விவசாயத்துக்கு உழைக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்ல.
ம். அதனால இப்போ இந்த முறை வந்து நல்லா இருக்கு.
ஆமா.
விவசாயிங்களுக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்ல.
இல்ல.
சார், இப்போ இந்த Drum வந்து எப்படி நீ யூஸ் பண்றது விவசாயிங்க?
இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு லைன் வரப்பு ஓரத்துல ஸ்ட்ரெயிட்டா வலிச்சுன்னு போயிடுவோம்.
ம்.
அடுத்து நம்ம அங்க போயிட்டு வரப்பு முடிச்ச
ம்.
லைன்லேயே வைக்கணும்.
தூக்கி வச்சு இழுக்கணும்.
அப்படியே அந்த பாதையிலேயே வச்சு அம்மான்னு வலிச்சுன்னு போக வேண்டியது தான்.
ம். இப்போ இதுல எவ்ளோ நெல்லு கொட்டணும்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Drumல வந்து பாதி அளவுக்கு தான் கொட்டணும்.
நெல்லு.
ஏன்னா ஃபுல்லாக கொட்டக்கூடாது. ஃபுல்லாக கொட்டினா வெயிட் அதிகமாகும், நம்மளா வலிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது ரோலிங் ஆக பார்த்து பார்த்தீங்கன்னா நெல் அப்போ தான் நல்லா கொட்டும். கேப் இருந்தால் தான் நல்லா கொட்டும், நம்மளுக்கு வலிக்க ஈஸியாக இருக்கும், நடக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
பாதி அளவுக்கு இருந்தா நெல்லு நல்லா கொட்டும். ம். ஈஸியாவும் இருக்கும். ம். சார், இப்போ இது நெல்லு வந்து எந்த அளவுக்கு பதப்படுத்தி எப்படி விடணும்?
இப்போ நெல் விதை வந்து வாங்கின்னு வந்து ஒரு நாள் முன்ன ஊற போட்டுடணும்.
ம்.
ஊற போட்டு ரெண்டாவது மறுநாள் விடணும். அதாவது வந்து சன்ன ரகமாக இருந்தால் ரெண்டாவது நாள் விடணும். அதே குண்டு அப்படின்னா 40 ATT 47 அப்படின்னா 3 நாள், அதாவது வந்து மூணாவது நாள் காலையில் விடணும்.
ம். எத்தன நாள் தண்ணி கட்டணும்? எப்படி திறக்கணும்?
அதாவது வந்து இப்போ Drum, அதாவது வந்து ட்ரம்மு விட்டுட்ட பிறகு இப்போ ட்ரம்மு விட்டுட்டோம்.
நம்ம நாத்தங்கால் மாதிரியே.
இது இந்த இது பார்த்தீங்கன்னா விட்டுட்டோம் இதை.
ஆ. Okay sir.
இப்போ என்ன பண்ணால் தண்ணி இன்னைக்கு கட்டுவோம்.
தண்ணி இப்ப பாய்ஞ்சிட்டு இருக்கா?
இப்போ தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
இப்போ தண்ணி கட்டுவோம்.
ஓகே.
தண்ணி கட்டிட்டு நாளைக்கு ட்ரை பண்ணுவோம். தண்ணி நாளைக்கு வந்து வடிகட்டுவோம்.
ம்.
நாளைக்கு வடிகட்டி 2 நாள் வந்து தண்ணி வடிகட்டி இருக்கும். அந்த கூறு லைட்டாக வந்த உடனே தண்ணி வச்சு ஒரு நாள் திறப்போம்.
ம். த
மொதல் தடவை வந்து தண்ணி வச்சு திறந்துடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் கழித்து தண்ணி கட்டிடுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு துளிர் வந்துடும், நல்லா வந்துடும்.
நாத்து நல்லா வளர்ந்து வந்துரும். ஓகே. இப்ப நீங்க விட்டுருக்கிறது வந்து எத்தன நாள் ஊற போட்ட வெத?
இது வந்து நேற்று தான் ஊற போட்டோம். நேற்று காலையில், இன்னைக்கு விட்டோம் காலையில், ரெண்டாவது நாள் விட்டுட்டோம்.
ஓகே. சரி. 2வது நாள் வெத விட்டுருக்கீங்க. சரிங்க சார். சரிங்க சார். ரொம்ப நன்றி இன்டர்வியூ குடுத்ததுக்கு.
Okay madam, thank you.
ம்.